அதாவது இவங்க கேள்வியில் என்ன தெரியுதுன்னு கேட்டா, இவங்க ஃபைனான்ஸ்ல ஒரு லாரி வாங்கியிருக்கிறாங்க வட்டிக்கு. ஃபைனான்ஸ்னா வட்டி தானே. வட்டிக்கு ஒரு லாரியை வாங்கி அந்த லாரி மூலமாகத்தான் சம்பாத்தியமே நடக்கிறது. அந்த சம்பாத்தியத்திற்கு வந்து நாங்கள் இன்னும் அந்த தவணையும் கட்டி முடிக்கல, இதுக்கு நாங்கள் எப்படி ஜக்காத்து கொடுப்பது? இதுல பொதுவான ஒரு அடிப்படை நீங்க விளங்கிக்கணும். ஜக்காத்து ஒண்ணு ஒண்ணுக்கு குறிச்சு குறிச்சு நான் கேட்க தேவையில்லை. ஜக்காத்து என்பது நம்முடைய பொருளுக்கு தான் ஜக்காத், நல்லா விளங்கிக்கணும். நமக்கு உடமையானதுக்கு தான் ஜக்காத். நீங்க பைனான்ஸை விட்டுருங்க, ஒரு ஆள்கிட்ட நீங்க கடன் வாங்குறீங்க, ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கி அந்த ரூபாய்க்கு ஒரு லாரி வாங்கி விட்டுருக்கீங்க. அந்த 10 லட்ச ரூபாயில இருந்து நீங்க அந்த லாரி உங்களுக்கு சொந்தம் கிடையாது, இன்னொருத்தருக்குரியது. நீங்க அந்த அவருக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்து ஆகணும். 10 லட்ச ரூபாய் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் இந்த லாரி உங்களுடைய முதலீடு, முதலீடு கிடையாது. யாருடைய காசையும் வாங்கி போட்டு என்ன செய்றீங்க, லாரி வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எது ஜக்காத் ஆகும்னு கேட்டா, அந்த லாரியின் மூலமாக 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது மாசம் மாசம். 2500 ரூபாய் கொடுத்துட வேண்டியதான். அல்ல 50,000 ரூபாய் கிடைக்குது, 1250 ரூபாய் கொடுத்துட வேண்டியதான். 40 1 2.5% கொடுத்துடணும். அப்ப அந்த லாரிக்கு கொடுக்கணுமான்னு கேட்டா, லாரி தான் உங்க இது இல்லையே, லாரி அடுத்தவனுடையது. அவன் ரூபா வாங்கி நீங்க வாங்கியிருக்கிறீங்க. அதுல வட்டிக்கு வாங்கினா தனியா குற்றம் இருக்கும் உங்களுக்கு, அது ஒரு விஷயம். வட்டி இல்லாம ஒரு கடனா வாங்கியிருந்தா கூட உங்க லாரி அல்ல அது. உங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் உங்க இதா, உங்க இது கிடையாது. எத்தனை வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு 5 கோடி ரூபாய்க்கு அவங்களுடைய கடையில சரக்கு இருக்கு, இல்ல அவங்க இதா? எத்தனை வியாபாரம் கொடுக்கு 4 கோடி ரூபாய் அடுத்தவங்க கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப மீதி ஆனா கொடுத்தப்ப என்ன மிச்சம் இருக்கு, அது அவருடையது. அப்ப அதனால வந்து பிறருடைய பொருள் நம்ம கிட்ட இருக்கும் என்று சொன்னால் அது வந்து நம்முடையது இல்லை. 10 லட்ச ரூபாய் கடன் வாங்குறீங்க, லாரியை வாங்கி போட்டீங்க, வருமானம் வருது, அதுக்கு ஜக்காத்து கொடுத்துறீங்க, மிச்ச காசுல கொஞ்சம் செலவழிக்கிறீங்க, கொஞ்சத்தை அவனுக்கு கடன் அடைக்கிற கொடுக்குறீங்க. அப்ப அந்த கடன் அடைக்க கொடுத்த ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டீங்களா, மாசம் மாசம் கொடுத்துட்டீங்கல்ல, கொடுத்த ஜக்காத்து கொடுத்த காசுக்கு ஒரு லாரி வாங்கினா லாரிக்கு நீங்க தனியா கொடுக்கணும், லாரிக்கு ஜக்காத்து கொடுக்க தேவையே இல்லை. அதே நேரத்துல வந்து நீங்க முன்னாடி வாங்கிட்டீங்க, அதுக்கு தௌபா செஞ்சுக்கிறீங்க. ஏன்னா வட்டிக்கு போய் வாங்கக்கூடாது. ஃபைனான்ஸ்ல போனா என்ன ரிபா, வட்டி அல்ல அழிக்கிறான், உயிர்பி சதகாத், தர்மங்களை வளர்க்கிறான், பறக்கத்தே இருக்காது. நீங்க வட்டிக்கு வாங்கி ஒரு முன்னேறலாம் நினைத்தீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய மறைமுகமான அருள் இருக்காது. வாங்கி விட்டீர்கள் என்று சொன்னா, திருந்துட்டீங்கன்னு சொன்னா அது அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நீங்க இனிமேல் வாங்கக்கூடாது ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு அதை அடைப்பதற்குரிய முயற்சியை பண்ணுங்க. ஆனா ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எது உங்களுக்கு சொந்த கணக்கு, இந்த காலத்துல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உங்கள்ட்ட என்ன இருந்தா ஒரு ஆடிட்டர் ஒரு கணக்கு புள்ளிட்டு கேட்டீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்த்தா ஏன் இது எவ்வளவு பண்ண சொல்லிட்டு போறான். குடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் அவன் அள்ளி போட்டீங்கன்னா கணக்கை பார்த்து இதெல்லாம் போக உன்னுடையது இவ்வளவுதான், அதுக்கு தான் ஜக்காத்து கொடுக்கணும். அது கொடுத்துட்டீங்கன்னா வர கொடுக்க வேண்டியதில்லை.